இந்தியன் சினிமாவோட ஹிஸ்ட்ரியிலேயே, ஏன் வேர்ல்ட் சினிமாவோட ஹிஸ்ட்ரியிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மியூசிக் டைரக்டரோட நேமை சொல்லாமல் அவர் மியூசிக் பண்ண ஒரு மூவியோட டீசரை ரிலீஸ் பண்ணது தான். என்னை நோக்கி பாயும் தோட்டாவோட டீசரை வந்து சாட்டர்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த திரைப்படத்தை இயக்குனது நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன். இந்த திரைப்படத்தில் தனுஷ் அவர்கள் ஹீரோவா பண்ணியிருக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படத்தோட மியூசிக் டைரக்டர் யாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனா படக்குழுவினர் மௌனம் சாதிச்சுட்டே வராங்க. இந்த நிலையில இந்த படத்தோட டீசரை சாட்டர்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, டீசர்ல கண்டிப்பா எப்படி இருந்தாலும் மியூசிக் டைரக்டரோட நேமை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அந்த டீசர்லையுமே மியூசிக் டைரக்டரோட நேமை அவங்க போடவே இல்லை. என்னடா இது, இந்த டீசர்லையுமே மியூசிக் டைரக்டரோட நேமை போடலையே, அவ்வளோ சீக்கிரட்டாக எந்த மியூசிக் டைரக்டரை வச்சு இந்த படத்தோட மியூசிக்கை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் யூடியூப்ல கேள்விக்கு மேல கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா படக்குழுவினர் ரொம்பவே மௌனமா இருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லவே மாட்டேன்றாங்க. கௌதம் மேனன் திரைப்படம் அப்படின்னு சொன்னாலுமே மியூசிக் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கும். Because வந்து அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காதல் சம்பந்தப்பட்ட திரைப்படங்களை தான் இருக்கும். என்னதான் ஆக்ஷன் திரைப்படமாவே இருந்தாலும் அதுல நடுவில் கொஞ்சம் காதல் வரும். காதல் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மியூசிக் இல்லைன்னா நல்லாவே இருக்காது. அப்பேற்பட்ட அந்த காதலை சொல்ற இந்த என்னை நோக்கி பாயும் தோட்டா திரைப்படத்துல மியூசிக் யார் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னும் சொல்லாம இருக்கிறது பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு. இந்த திரைப்படத்துக்கு மியூசிக் அமைக்கிறதுக்கு ஏ ரஹ்மானை கேட்டதாகவும் அதுக்கப்புறம் அவர் முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா யுவன் சங்கர் ராஜா அவர்கிட்ட கேட்டதாகவும் சொல்றாங்க. ஆனா இன்னுமே வந்து அஃபிஷியலான நியூஸ் நமக்கு தெரியல. மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லாம படக்குழுவினர் மௌனம் சாதிக்கிறது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பொறுத்தது பொறுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் நல்ல படமே ரிலீஸ் ஆக போகுது. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மியூசிக் டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா என்ன, கரெக்டு தானே நான் சொல்றது? மேலும் சினிமா செய்திகளுக்காக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபில்மி பீட்.